கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 31வது வசனம். வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலும் இருந்து கூட்டி சேர்ப்பார்கள். Praise the Lord. நாங்கள் வாழும் இந்த காலம் கிருபையின் காலம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது கடைசி காலம், அதுவிலும் அதாவது கடைசி காலத்திலும் ஒரு கடைசி காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எஸ்கட்டோஸ் என்ற அந்த கிரேக்க மொழி பதத்திலே அது அர்த்தப்படுகிறது, இது கடைசி காலம் என்று, மீட்பு மிகவும் சமீபித்திருக்கிறது என்று இதற்கு அர்த்தமாம். Praise the Lord. ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால், அநேக விசுவாசிகள், பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட கிறிஸ்தவர்கள் கூட இந்த கடைசி காலத்தை பற்றி பேசும் பொழுது சற்று பதட்டப்படுவார்கள். ஏனென்றால் அநேகர் கர்த்தரே இன்னும் கொஞ்சம் காலம் தாரும் என்று வாழுகிற ஒரு சூழ்நிலையில தான் காணப்படுகிறோம். ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு திருமணமாகணும், நாங்கள் நினைத்த இலக்குகளை அடையணும், படிப்பை முடிக்கணும், இப்படி அநேக காரியங்களை உலகத்திலே ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு இந்த கடைசி காலம் என்ற அந்த வசனத்தை நாங்கள் விட்டு விடுகிறோம். ஆனால் பிரியமானவர்களே, நோவாவின் நாட்களில் எப்படி இருந்ததோ, ஜனங்கள் குடித்தும் புசித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளம் திடீரென்று வந்தது, தேவன் கதவை அடைத்தார் என்று சொல்லப்படுகிறது. நியமிக்கப்பட்ட காலம் வரும் பொழுது கர்த்தர் கதவை அடைக்கப் போகிறார். Praise the Lord. வெள்ளம் உலகத்தை மூழ்கியது போல கர்த்தருடைய வருகையும் வானத்திலே மின்னல் தோன்றுகிறது போல தோன்றி மறைய போகிறது. Praise the Lord. திருடன் இரவிலே வருவது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. Praise the Lord. இன்றைய சத்தியம் என்னவென்றால், வரப்போகிற அந்த ராஜாவுக்காக நாங்கள் காத்திருப்போம், ஆயத்தமாயிருப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, கடைசி காலங்களிலே வாழுகிறோம். கர்த்தரை எதிர்பார்த்த வண்ணமாக எல்லாவற்றையும் நாங்கள் மேற்கொண்டு கர்த்தருக்காக நிலைத்திருப்போம். God bless you.